மக்கள் முன்னணி நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் ஒரு சூடேறிய பிரச்சனையாக இருக்கும் மும்மொழி கொள்கை, ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி கொடுப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும், பாஜக, புதிதாக வந்திருக்கும் கட்சிகள் கூட இது தொடர்பாக தன்னுடைய நிலைப்பாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பொருள் மீது ஒரு ஆழமான பார்வையை கொடுப்பதற்காக மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர் தோழர் கண குறிஞ்சி அவர்கள் மக்கள் முன்னணி ஊடகத்தில் உரையாடுவதற்காக வந்திருக்கிறார். அவரை மக்கள் முன்னணி சார்பாக வரவேற்கிறேன். தோழர் வணக்கம்.
மக்கள் முன்னணி தோழர்களுக்கு வணக்கம்.
ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தமிழ்நாடு அரசு இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தில் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டால்தான், இந்த தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதில் இருக்கும் மும்மொழி கொள்கை திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டால்தான் நாங்கள் அந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் நிதி கொடுப்போம் என்று அவர் பேச பேசினார். அதை ஒட்டிதான் தமிழ்நாட்டில் தமிழக அரசு நீங்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுப்பதாக இருந்தால் கூட நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. இதில் முதலாவது நாம் தொட முதல் இந்த மும்மொழி கொள்கை அவர்கள் என்ன சொல்கிறார்கள், ஏன் தமிழ்நாடு அரசு மறுக்கிறது என்பதற்கு உள்ளே நாம் போவதற்கு முன்பு hindi தொடர்பாக, இது எல்லாமே hindi திணிப்பு பிரச்சனையா தான் இருக்கு. இப்ப hindi தொடர்பாக பல்வேறு மித்ஸ், பல்வேறு மாயைகள் நம் நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. இது பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் கூட அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப hindi தேசிய மொழி என்கிறார்கள், hindi இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் hindi பேசுகிறார்கள் என்கிறார்கள். இப்ப இதன் தொடர்பில் நீங்கள் ஒரு ஒரு வெளிச்சத்தை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
காலப்பொருத்தப்பாடு மிக்க ஒரு வினாவை கேட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சொல்வதைப் போல hindi குறித்து நிறைய மாயைகள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக இது அரசியல் உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாயை. எனவே இதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை அவசியம் உடனடியாக ஏற்பட்டிருக்கின்றது. hindi அதிகமான மக்களால் பேசப்படுகிறது என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் யதார்த்தத்தில் அரசு புள்ளி விவரங்களின்படி பார்த்தால் கூட இந்தியா முழுவதும் hindi பேசக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஏறக்குறைய நாற்பத்தைந்து விழுக்காடு என்பதாகத்தான் பதிவிடப்பட்டிருக்கின்றது. இந்த பதிவு கூட சரியானதா என்று ஆழமாக பார்த்தோம் என்று சொன்னால், கணக்கெடுக்கு எடுக்கின்ற பொழுது இந்தியை தவிர வேறு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களை கூட அவருடைய தாய்மொழி hindi என்பதாக பதிவிடப்பட்டிருக்கின்றது என்பதை மொழியியல் வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றார். எனவே வேறு தாய்மொழியை பேசக்கூடியவர்களை கூட hindi தாய்மொழியை கொண்டவர்களாக புள்ளி விவரங்களில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய மோசடி நடைபெற்றிருக்கின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது இது அதிகமான மக்களால் பேசப்படுகிறது என்ற வாதமானது அடிபட்டு போகிறது. அடுத்ததாக அதிகமான வேலை வாய்ப்புகள் வட வட மாநிலங்களுக்கு, hindi பேசக்கூடிய மாநிலங்களுக்கு சென்றால் கிடைக்கும் என்று ஒரு பொய் கட்டி அமைக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு நடைமுறை யதார்த்தம் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அறிவார்கள். ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சக்கணக்கில் இன்றைக்கு வடநாட்டில் இருந்து வேலை தேடி தமிழகத்தை நாடி நாள்தோறும் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தம். எனவே வேலை கிடைக்கும் என்பது பொய். அது மாத்திரமல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மண்ணின் மைந்தர்களுக்கே வேலை, சன் ஆஃப் the soil என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொள்கையை ஏறக்குறைய வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசுகளும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் இதை சட்டமாகவே நிறைவேற்றி இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் போய் எங்கே போய் வடநாட்டிலே போய் வேலை தேட முடியும் என்பது ஒரு மிக முக்கியமான கேள்வியாகும். அடுத்ததாக இந்தியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நேஷ்னல் லாங்குவேஜ், அஃபிஷியல் லாங்குவேஜ் என்பதை மறந்து அதை ஒரு நேஷ்னல் லாங்குவேஜ், அலுவலக மொழி என்பதை காட்டிலும் அதை ஒரு தேசிய மொழி என்பதாகவே தொடர்ந்து பொய்யாக புனைவுகள் கட்டமைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல தேசிய மொழிக்கும் அலுவலக மொழிக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அபிஷியல் லாங்குவேஜ் என்று சொல்லப்படக்கூடிய அலுவலக மொழி என்பது நடைமுறை செயல்பாடுகளுக்கும் நிர்வாக வசதிக்காகவுமாகவே பேசப்படக்கூடிய ஒரு மொழியைத்தான் அபிஷியல் லாங்குவேஜ் என்று சமூக இயலாளர்கள் கணிக்கின்றார்கள். ஆனால் நேஷனல் லாங்குவேஜ் என்று சொல்லப்படக்கூடிய தேசிய மொழி என்பது அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஒரு தேசிய மொழி என்பது உள்ளடக்கும் கோட்பாட்டை, இன்க்ளூசிவ் இன்க்ளூசிவ் பாலிசி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கோட்பாட்டை கொண்டிருக்க வேண்டும். எந்த ஒரு மொழியின் மீதும் அது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விவரம். அது மாத்திரமல்லாமல் கலாச்சாரத்திற்கான வெளியானது எல்லா மொழிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலாச்சார அந்த வெளியை மதிக்கக்கூடியதாக ஒரு மொழி இருக்க வேண்டும் என்று இந்த மாதிரி நான்கைந்து வரையறைகளை அந்த தேசிய மொழி என்பதற்காக மொழியியலாளர்கள் வரையறுக்கின்றார்கள். எனவே hindi என்பது ஒரு நிர்வாகத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழிதான், அது தேசிய மொழி அல்ல. ஆனால் தொடர்ந்து தேசிய மொழி என்றே வடநாட்டிலே இருந்து வரக்கூடியவர்கள் அனைவரும் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள் என்பது ஒரு அவலமானது. அதே போல வடநாட்டிற்கு சென்றோம் என்று சொன்னால் வணிக ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு வியாபாரத்தை, வணிகத்தை விரிவாக்க முடியும். தென்னிந்திய முதலாளிகளுக்கு அது பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதை ஒப்புக்கொண்டாலும் கூட ஒரு சின்ன புள்ளி விவரத்தை நாம் பார்க்கலாம். இந்தியாவுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை என்பது ஏழு கோடி என்பதாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கின்படி ஏழு கோடி என்பதாக கணக்கீடு செய்யப்படுகிறது. இதுல ஒரு விழுக்காடு வணிகம் செய்யக்கூடியவர்கள் வடநாட்டிற்கு செல்வதாக வைத்துக் கொள்ளலாம். அந்த ஒரு விழுக்காடு என்பதே ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படியே ஒரு விழுக்காடு என்று வைத்துக் கொண்டாலும் கூட இந்த ஒரு விழுக்காடு இருக்கக்கூடியவர்கள் போய் வடநாட்டில் வணிகம் செய்வதற்காக மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காட்டை சேர்ந்தவர்கள் அல்லது பெரும்பகுதியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் hindi சனியனை கட்டி ஆள வேண்டிய தேவை என்ன என்ற கேள்வி நமக்கு எழுகின்றது. எனவே அந்த வாதமும் பொய்யானது என்பதை நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அடுத்தது, இந்தியா வந்து இந்தியாவை ஒருமைப்படுத்துகிறது. அது ஒருமைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினாலே தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதை பயில வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதுவும் சரியான கூற்றல்ல. ஏனால் இந்திய விடுதலை போராட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த விடுதலை போராட்டத்திற்கு மக்கள் திரட்டு மக்களை திரட்டுவதற்கு அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய விடுதலை போராட்ட வீரர்கள் தம் தத்தம் தாய்மொழியைத்தான் பயன்படுத்தினார்கள். தாய்மொழியை பயன்படுத்தினால்தான் கிராம அளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் கலந்தெழ முடியும். எனவே ஒரு வங்காளத்திலே இருக்கக்கூடிய ஒருவரிடம் போய் அந்த hindi பயன்படுத்தி விடுதலை போராட்டத்திற்கு ஒருங்கிணைக்க முடியுமா என்றால் அது சாத்தியமே இல்லை. எனவே இந்த கோட்பாடும் சரி சரியில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்தது மிக முக்கியமான இன்னொன்று என்னவென்று சொன்னால், hindi என்பதை ஒரு killer language, கொல்லும் மொழி என்பதாகத்தான் மொழியியலாளர் வல்லு வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றார்கள். ஏறக்குறைய இருபத்தைந்து மொழிகளை அது அழித்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அண்மையிலே சமூக ஊடகங்களிலே வந்த ஒரு கருத்தை நான் உங்களுடைய பார்வைக்கு மேற்கோளாக எடுத்து சொல்ல விரும்புகிறேன். மகாராஷ்டிரத்திலே பிறந்த ஒருவர், அங்கேயே ஐம்பது ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், இப்பொழுது அங்கே என்ன நிலைமை என்று அதை பதிவு செய்திருக்கின்றார். அங்கே எந்த திரைப்படமாகட்டும் அல்லது ஒரு சமூக நடவடிக்கையாகட்டும் ஒரு கலாச்சார நிகழ்வாகட்டும் அனைத்திலும் இந்திதான் மேல மேலோங்குகிறது. ஏறக்குறைய மராட்டி மொழியே அழிந்த நிலையில் இருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறார். இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல பார்க்கலாம். இதான் அதனால்தான் இருபத்தைந்து மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தைந்து மொழிகளை அழிக்கின்ற காரணத்தினால்தான் அது killer language என்றே அழைக்கப்படுகின்றது என்பதை பார்க்கிறோம். அடுத்தது, hindi மொழியை படிப்பதனால இந்தியா முழுவதும் சென்று எல்லாரிடமும் பேச முடியும், இயல்பாக நாம் பழக முடியும் என்று குறிப்பிடுகிறார். கான்வர்சேஷனுக்கு ரொம்ப பயன்படுத்தாக இருக்கும் என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம வந்து ஒரு அறிவியல் தொழில்நுட்ப யுகத்தில் இருக்கிறோம். அதுல குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு பகுதியிலே இருக்கிறோம். இன்றைக்கு எண்ணற்ற செயலிகள் வந்து விட்டது, ஆப்ஸ் வந்துடுச்சு. எந்த ஒரு மொழியை வேண்டுமானாலும் செயலியை பயன்படுத்தி உடனடியாக அதை மொழியாக்கம் செய்ய முடியும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால இதை போன்ற வாதங்கள் எல்லாம் மிக சொத்தையான வாதங்கள் என்பதைத்தான் நாம இங்கே குறிப்பிட வேண்டும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. ஒரு ஆங்கிலத்தை நாம் தொடர்ந்து பயன்படுத்துகிறோம். அதனுடைய பயன்பாடு என்பது இன்றைய உலகத்திலே தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் எண்ணற்ற அறிவியல் செய்திகள், தொழில்நுட்ப செய்திகள் அனைத்துமே இன்றைக்கு ஆங்கிலத்தில் எண்ணற்ற வகையிலே காண கிடைக்கின்றது. எனவே அது அறிவின் களஞ்சியமாக இன்றைக்கு கருதப்படுகின்ற ஒரு மொழியாகும். எனவே அப்படிப்பட்ட ஒரு செழுமை இந்திக்கு இருக்கிறதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்படி சொல்வதனாலே நாம் இந்தியை தரம் தாழ்த்தி பேசவில்லை, இந்திக்கு அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இல்லை என்பதைத்தான் நாம் குறிப்பிடுகிறோம். எனவே இப்பேற்பட்ட காரணங்கள்னாலே hindi என்பது அவசியமில்லை என்று குறிப்பிட விரும்புகிறோம். அது ஒரு கூடுதல் சுமை என்பதாகத்தான் நாம் அப்பொழுது கருதுகின்றோம்.
நல்லது தோழர். இப்போ கட்டாயம் hindi hindi ஹிந்தியை ஒரு மொழி பாடமாக தம் தமிழ்நாட்டு மாணவர்கள் கட்டாயம் ஏன் படிக்க வேண்டிய தேவையில்லை? இப்போ hindi குறித்து சொல்லப்படும் இப்போ முன்வைக்கப்படும் பல்வேறு கருத்துக்களை நீங்க அந்த பேர்ஸ்ட் மித்த பேர்ஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனா இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் மூன்று மொழி கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறோம், நீங்கள் tamil ஆங்கிலம் ஏற்கனவே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், மூன்றாவதா ஒரு மொழி படிங்க, இந்திய மொழி எந்த மொழி வேண்டுமானாலும் படிங்க, ஹிந்தியைத்தான் நாங்கள் படிக்க சொல்கிறோம், hindi கட்டாயம் படித்தாங்கன்னு நாங்க சொல்லல இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல. இப்ப பழக்கருப்பையா கூட அதை வந்து எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட ஒரு நீங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நாங்க hindi கட்டாயம் எங்க படிக்க சொன்னாங்க, மூணாவது மொழி படிக்க சொன்னாங்க, நீங்க ஏதாவது தென்னிந்திய மொழியை படிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க? மூன்று மொழி தானே சொல்றாங்க, கட்டாயம் hindi சொல்லலை, நீங்க மலையாளம் இப்ப வேற மொழி ஏதாவது படிங்கன்னு சொல்றாங்களே.
இருக்கிறதுலேயே மிக மிக மோசடியான ஒரு பரப்புரை இதுதான். ஏன்னு சொன்னால் hindi கட்டாயம் பயன்பட பட படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை ஒரு நேர்மையான ஒரு அணுகுமுறை என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் என் மூன்றாவது மொழி எது வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்வது மிகப்பெரிய மோசடி. அதற்கு ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொன்னால் போதும்னு நினைக்கிறேன். இப்போ என்னுடைய மூன்றாவது மொழியை நாம் பயன்பட பயன்படுத்துவது படிப்பது என்று முடிவெடுத்துக் கொண்டால், இப்போ என்னுடைய மகளுக்கு நான் மிகவும் வளர்ச்சி பெற்ற கலாச்சாரத்தை ரீதியாக மிகவும் செழுமையாக இருக்கக்கூடிய மலையாளத்தையோ அல்லது வங்காள மொழியோ என்னுடைய மகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆசிரியர் வேண்டும். ஆனால் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், hindi அல்லாத மாநிலங்களில் இந்தி ஆசிரியர்களை நியமிப்பதற்காக ஐம்பது கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். முதல் கட்டமாக hindi பேசாத மாநிலங்களில் இந்திய ஆசிரியர்களை நியமிப்பதற்காக ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கார்கள், பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்திருக்கார்கள். சரி, அதே மாதிரி வேறு மொழிகளை பயிற்றுவிப்பதற்கு ஆசிரியர்கள் தேவை. அப்ப அந்த ஆசிரியர்கள் நியமனத்திற்காக ஒரு ரூபாய் கூட ஒதுக்கீடு செய்யும், ஒரு ரூபாய் கூட ஒதுக்கீடு செய்யும். அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்க போய் பள்ளியில இருக்கின்ற பொழுது எந்த மொழியை ப பயில வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களோ அது அதற்கான ஆசிரியர்கள் இருக்க மாட்டார். ஆனால் இந்திய ஆசிரியர் தயாராக அங்கே இருப்பார். எனவே இந்தியை தவிர நீங்கள் வேறு எந்த மொழியும் படிக்க முடியாது. அது மாத்திரமல்லாமல் இவ்வளவு வாய் நீளம் காட்டக்கூடியவர்கள் hindi பேசக்கூடிய ஒன்பது மாநிலங்கள் இருக்கின்றது இந்திய துணைக்கண்டத்தில். இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது மாநிலங்களை தமிழை விட்டுடுங்க, தென்னிந்திய மொழிகள் ஏதாவது ஒரு மொழியாவது ஏதாவது ஒரு மாநிலத்திலாவது அவர்கள் வைத்திருக்கின்றார்களா, படிக்கின்றார்களா என்பதை அந்த ஆர்எஸ்எஸ் காரர்களும் பாஜக காரர்களும் தான் சொல்ல வேண்டும். எதற்கு எந்த தரவும் கிடையாது. ஏன்னா எங்கேயுமே வைக்கப்படவில்லை. அண்மையிலே எந்தெந்த மாநிலங்களில் மூன்றாவது மொழி இருக்கிறது என்று பட்டியலெல்லாம் சமூக ஊடகங்களில் வெளிவந்து விட்டது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம்தான். எங்கேயுமே தென்னிந்திய தமிழை விட்டு விடுங்கள், எந்த த தென்னிந்திய மொழியும் வட மா மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளிலேயே கல்வி நிறுவனங்களை பயில்வதில்லை. எனவே இப்படி சொல்வது மிகப்பெரிய ஒரு மோசடி. ஆசிரியர்கள் இல்லாமல் இந்திய ஆசிரியை மாத்திரம் வைத்துக்கொண்டு எதை வேண்டுமானாலும் படிப்பது என்பதுதான் மிகப்பெரிய மோசடி என்று நாம் சொல்வோம்.
தோழர், அப்ப இந்த கல்விக் கொள்கையில இப்ப கோத்தாரி கல்விக் கொள்கையிலிருந்து எல்லா கல்விக் கொள்கையிலையும் பரிந்துரை எண்பத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்ததுல எல்லா கல்விக் கொள்கையிலுமே மும்மொழி கொள்கை வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அப்போ முன்னைக்கு இப்போதுக்கும் என்ன வேறுபாடுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முன்னுக்கு என்னைக்கு என்னன்னு சொன்னால் அப்பொழுது hindi வந்து ஏறக்குறைய நேரடியாக அவர்கள் பள்ளி பயில வேண்டும் என்று சொன்னார்கள். நீங்கள் கொஞ்சம் சற்று நேரத்துக்கு முன்னால் போல எந்த மொழி வேண்டுமானாலும் பயிலலாம் என்று இவர்கள் சொல்லுகின்றார்கள்.
ம்
ஆனால் அது மிகப்பெரிய மோசடி என்பதைத்தான் நம்ம இப்போ விரிவாக நம்ம குறிப்பிட்டோம்.
ம் ம்
இது மாத்திரமல்லாமல் வேறொன்றை நான் இங்கே காட்ட விரும்புகிறேன். இப்போ இன்றைய யுகம் என்பது அறிவியல் தொழில்நுட்ப யுகம், அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, செயற்கை நுண்ணறிவு இருக்கக்கூடிய யுகம். இதுல கல்வியாளர்கள் பெரும்பான்மையானவர்களுடைய கருத்து என்னவென்று சொன்னால், கல்வி நிறுவனங்கள்ல அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் அதே மாதிரி இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய மொழிகளை அதிகமான அளவுக்கு மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மொழி கூடுதல் மொழியை படிப்பது என்பது தேவையற்றது, it's waste of time என்று அவர்கள் கல்வியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் மூன்றாவது மொழி ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜாவா படிக்கலாம், அதே மாதிரி ரூபி படிக்கலாம், பிஹெச்பி படிக்கலாம். இந்த தான் மூன்றாவது மொழியாக நம்ம பயில வேண்டும். அதுதான் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவு களஞ்சியங்களை திறக்கக்கூடிய சாவியாக இந்த மூன்றாவது மொழி இருக்கு. அதை இப்போ விட்டுவிட்டு hindi படிப்பதனால அது வந்து டோட்டல் வேஸ்ட் ஆஃப் டைம் என்பது கல்வியாளருடைய கருத்து. மீண்டும் மீண்டும் கூடுதலான மொழியை பயில்வதை காட்டிலும் அறிவியலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து பயில வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு கல்வியாளர்கள் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு.
தோழர், ஒரு அதாவது இப்போ தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்னா, நீங்க அரசமைப்பு சட்டத்திற்கு இணங்க நடக்க வேண்டும் சொன்னாரு. உடனே முதலமைச்சர் வந்து அரசியல் சட்டத்துல எங்க சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இந்த முந்தைய கல்விக் கொள்கையெல்லாம் மும்மொழி கொள்கையை பற்றி சொன்னாலும் இதற்கு முன்னாடி எந்த அரசாங்கமாவது நீங்கள் கட்டாயம் இதை ஒப்புக்கொண்டால் தான் உங்களுக்கு நாங்கள் நிதி கொடுப்போம், இப்படியான அணுகுமுறையை இதற்கு முன்பு இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால இந்திய வரலாற்றில் வேற எந்த அரசாவது எடுத்திருக்கா? அப்புறம் இது எந்த வகையில அரசாங்க சட்டத்துக்கு உட்பட்டு தமிழ்நாடு அரசு மறுக்கிறதுக்கான கான்ஸ்டிடியூஷனல் கிரவுண்ட்ஸ் என்ன இருக்கு?
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த பிரச்சனையை பற்றி மிக தெளிவாக வலியுறுத்தியிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக அரசியல் நிர்ணய சபையினுடைய விவாதங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிக அதிகமான காரசாரமான விவாதங்களுக்கு உட்பட்டது இந்த மொழி பிரச்சனை தான். ரொம்ப நேரம் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது, நீண்ட காலம் அது விவாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் hindi அலுவலக மொழி என்பது ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தான் அது நிறைவேறியது என்பது அனைவரும் அறிந்த விஷயம். எனவே அரசியல் சட்ட ரீதியாக நாம் இதை பார்ப்ப பார்க்க அதை பிஜேபி வலியுறுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் சொன்னதைப் போல எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு எல்லாக இல்லாத ஒரு பொருளாதார பயங்கரவாதத்தை இப்பொழுது பாஜக ஏவி இருக்கிறது. இதற்கு முன்னாலே காங்கிரஸ் ஆட்சி நிச்சயமாக மாநில உரிமைகளில் தலை குறுக்கீடு செய்திருக்கிறது, நிறைய தடைகள் ஏற்படுத்தி இருக்கிறது என்றாலும் கூட அவர்கள் வந்து மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை எந்த காலத்தை கொண்டு நிறுத்தியதே கிடையாது. ஆனால் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இல்லாத முறையில அரசியல் சட்டத்தில் சொல்லாத ஒன்று, அரசியல் சட்டத்திலே புதிய கல்விக் கொள்கையை வலியுறுத்தி எங்கேயுமே கிடையாது. இப்போ அரசியல் சட்டத்தில் இல்லாத ஒன்றை இது பிஜேபியினுடைய ஒரு கொள்கை, ஒரு வரையறை, இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்று சொன்னால் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது ரொம்ப ரொம்ப கடுமையாக கண்டிக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக மூச்சுக்கு முன்னூறு தடவை மோடி அவர்கள் இதை கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் என்று சொல்கிறார்கள், ஒத்துழைக்கும் கூட்டாட்சி என்று சொல்கின்றார்கள். அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது மாநிலங்களுக்கு எந்த விதமான உரிமையும் ஏற்கனவே இல்லை என்பது மாத்திரமல்லாமல் இப்பொழுது நிதியை நிறுத்தி முழுவதும் மாநிலங்களை பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கூடக்கூடிய பிச்சைக்காரர்களாக மாற்றி இருக்கக்கூடியதுதான் இது. இது எந்த விதத்திலும் அரசு அரசியல் சட்டத்திற்கு ஏற்புடையது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளணும்.
தொடர், இப்ப இன்னொரு வாதம் அவங்க முன்வைக்கிறாங்க என்னன்னா, இப்ப நம்ம ஏன் மும்மொழி கொள்கை வேண்டாம், நம்ம பல்வேறு காரணங்கள் வைக்கிறோம். ஆனா அமித், இது இது எல்லாவற்றுக்கும் இடையில் தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில், சிபிஎஸ்இ பள்ளிகளில் மூன்று மொழிகளை மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்றது வந்து இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் குடும்பத்திலேயே வந்து சன்ஷைன் ஒரு பள்ளிக்கூடத்தை சொல்றாங்க, விஜயோடைய மகன் எங்க படிக்கிறாருன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுடைய பிள்ளைகள் மூன்று மொழியை படிக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டின் ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி கல்விக்காக அரசு பள்ளியை சார்ந்திருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் மூன்றாவது மொழி படிக்கக்கூடிய வாய்ப்பை மறுக்கிறீர்கள். இப்படி ஒரு ஒரு ஏழைகளுக்காக பிஜேபி கண்ணீர் விடக்கூடிய ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். இதுக்கு இதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க?
நீங்கள் சொல்வதை போல பள்ளிகளிலே சில பள்ளிகள் இருக்கிறது, எல்லா பள்ளிகளிலும் இல்லை. குறிப்பாக சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் தான் இந்தியானது கட்டாயமாக இருக்கிறது. மற்ற தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய அந்த hindi பாடம் என்பதில் ஜீரோ மார்க் வாங்கினாலுமே அவங்க அந்த தேர்ச்சிக்கு எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா வெறும் ஒரு அடையாளத்துக்காக தான் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளிலும் hindi கட்டாயமாக போய்விடுவது என்பது ஒரு மித்து, அது ஒரு மாயை, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது நாம் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவது என்னன்னா, இந்தியை எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும், இதுதான் நம்ம அடிப்படையான கேள்வி. கற்றுக்கொள்ளாத ஒரு தேவையில்லாத ஒரு ஆணியை வைத்துக்கொண்டு நாம் எதற்காக கற்றுக்கொண்டு அழ வேண்டும், அதை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்கு வரிசையாக ஏறக்குறைய ஒரு எட்டு ஒன்பது காரணங்களை நம்ம அறிவியல் ரீதியாக நாம் அதை சொன்னோம். அதை அவர்கள் மறுத்து பேசட்டும், அதில் ஏதாவது தரவுகள் இருந்தால் நாம் மறுபரிசீலனை செய்யலாம். எனவே தேவையே இல்லாத ஒன்றை பற்றி மீண்டும் மீண்டும் ஏதோ நீங்கள் சொல்வதை போல ஏழைகளுக்கு கண்ணீர் விடக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் அதற்கு பதில் அவர்கள் தான் அதற்கு பதில் சொல்லணும்.
ஆஹ் நல்லது தோழர். இன்னொன்னு, இப்ப நேற்று தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நேற்று நடந்திருக்கு. அதுல இந்த கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை பற்றி கூட அவர் பேசியிருக்காரு. நாங்க மும்மொழி கொள்கையை எதிர்ப்போம்னு விஜய் சொல்றாரு. ஆனா அவர் தொடங்கும் போது எப்படி தொடங்க அந்த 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 பகுதியை தொடங்கும் போது அவர் வந்து இது மாதிரி எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்களாம், இவங்க வாங்க மாட்டாங்களாம், கொடுக்கறது அவங்க கடமை, வாங்குறது இவங்க உரிமை, பாயச கட்சி பாயாச கட்சி, இப்படிலாம் வந்து அவர் இந்த நடக்கிற விவகாரத்தை ஒரு எல்கேஜி யூகேஜி சண்டை, அதாவது அவர் எப்படி சொல்றாருன்னா, பிஜேபியும் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபியும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு நாடகம் போல இதை செய்கிறார்கள் அப்படின்றதுதான் அவர் வைக்கக்கூடிய இது நாடகமா அல்லது இது ஒரு அது அவ்வளவு வெயிட்டேஜ் இல்லாத ஒரு கேலிக்குரிய விஷயமா அப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா விஜய் அப்படிதான் முன்வைக்கிறார், இது ஒரு டிராமா அப்படின்னு முன்வைக்கிறார்.
விஜயினுடைய கூற்று கடுமையாக கண்டனத்துக்குரியது. ஏனென்று சொன்னால் இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறு என்பது சாதாரணமானது. மொழிக்காக ஏறக்குறைய பத்து பன்னிரெண்டு பேர் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்ட மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து இந்த போராட்டமானது தமிழ்நாட்டிலே தொடர்ந்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நடைபெற்ற அந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தந்தை பெரியார், மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார் போன்ற பட்டுக்கோட்டை அழகிரி அனைவரும் கலந்து கொண்டார். அது மாத்திரமல்லாமல் hindi திணிப்பை எதிர்த்து திருச்சியிலே இருந்து பட்டுக்கோட்டை அழகிரி அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய தமிழர் படையானது புறப்பட்டு பேரணியாக சென்று நடை கால்நடையாக திருச்சியிலே இருந்து சென்னைக்கு போய் சென்று சென்னை மெரினா கூட்டத்திலே அந்த பேரணி நிறைவடைகிறது. இப்பொழுது சொன்னால் நம்ப கூட மாட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டுல மெரினா கடற்கரையில் நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு பேரணி முடிவு கூட்டத்தில் ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டார். ஒரு லட்சம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் என்பதை நீங்கள் எண்ணிப்பார்கள். அதே மாதிரி இதுக்கு முன்னால நான் ஏற்கனவே சொன்னது பன்னிரெண்டு பேர் உயிர் துறந்து அந்த இந்திய எதிர்ப்புக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள்.
ம் ம் ஆமாம்
உங்களுக்கு தெரியும், உலக மொழி வரலாற்றில் வங்காள தேசம் உருவானதற்கு ஆன அந்த போராட்டத்தை பற்றி அனைவரும் அறிவார்கள். டாக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதுவும் குறிப்பாக மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் அதில் முன்னோடியாக இருந்திருந்தார்கள். அதில் நான்கு பேர் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார், நான்கு பேர் தான் உயிர் உயிர் தியாகம் செய்தார். ஆனால் இன்றைக்கு அதை வைத்துக்கொண்டு ஒரு நாடே உருவாகி இருக்கிறது என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம பன்னிரெண்டு பேர் ஏற்கனவே உயிர் தியாகம் செய்தது மாத்திரமல்லாமல் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார். பொள்ளாச்சியிலே நடைபெற்ற அந்த போராட்டத்திலே எண்ணற்றவர்கள் கொல்லப்பட்டு அவர்களை எல்லாம் இராணுவ லாரியிலே ஏற்றி கொண்டு வந்து இராணுவ அலுவலகத்திலே குழி தோண்டி அனை அத்தனை பிணங்களையும் ஒரே குழியிலே போட்டு புதைத்தார்கள். கோவையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக தெரியும், பழைய மா தோழர்கள். இவ்வளவு தீவிரமான உயிர் பலி கொடுத்து நடத்திய இந்த போராட்டத்தை எல்கேஜி யூகேஜி என்று சொல்வென்றால் வடிகட்டிய அறியாமை தான் வெளிப்படுகிறது என்பதை கடுமையான கண்டனத்தோடு நாம் தெரிவித்துக் கொள்வோம். அப்படி பார்க்கவே முடியாது என்று சொன்னால் இது வந்து அந்த பிறமொழி எதிர்ப்பு, குறிப்பாக இந்தி சமஸ்கிருத எதிர்ப்பு என்பது தமிழர்களுடைய ரத்தத்தில ஜீன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே tamil தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னதை போல தமிழன் என்று ஒரு குணம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று சொல்வதை போல தமிழர்களுடைய தனி குணத்தை அறிந்து கொள்ளாமல் உளரக்கூடிய முட்டாள்தனமான கூற்று இது என்பதை சொல்லுகிறோம். எனவே இதை கடுமையாக அனைவரும் கண்டிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு.
ஆ நல்லது தோழர். ஏன்னா அவரு அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒரு அறியாமையும் முட்டாள்தனமான ஒரு கூற்றும் எல்லாவற்றையுமே வந்து ஒரு பதவி அரசியலுக்குள்ள பார்க்கக்கூடிய ஒரு தன்மையாகவும் இருக்கு. மேலெழுந்த வாரியா பேசக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு. நல்ல வகையா மற்ற இப்ப அதிமுக, தேமுதிக உட்பட எல்லா கட்சிகளுமே இதை கண்டிச்சு, அதாவது விஜய் பேச்ச இல்ல, ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் நாங்கள் நிதி கொடுப்போன்றதை பிரதான எதிர்கட்சிகள் வந்து கண்டிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதுல வந்து எதுவும் அவங்க குழப்பம் பண்ணலை. அந்த வகையில இப்ப மீண்டும் ஒரு மொழிப்போர் தமிழ்நாட்டுல தொடங்குறோம் அப்படின்ற ஒரு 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 அறைகூவல் இருந்துட்டு இருக்கு. இப்ப முதலமைச்சரும் கொடுத்துருக்காரு, அங்கங்க போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. எப்படியாவது தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை திணிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. அந்த வகையில இப்ப நம்ம தொடர்ச்சியா மக்கள்கிட்டையும் கூட இந்த ஒரு தெளிவை ஏற்படுத்தி இப்ப நம்முடைய இந்த இந்த பேட்டி உட்பட எல்லாமே வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி ஒரு போராட்டத்திற்கு நாம் வந்து அணியமாவதற்கான ஒரு தயாரிப்பாக தான் இந்த பேட்டி இது பண்ணியிருக்கோம். அந்த வகையில நீங்க இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்மகிட்ட இதை பற்றி உரையாடல உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மக்கள் முன்னணி ஊடகம் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்.
வணக்கம். உங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்